தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
I now request a few feedbacks from our previous as well as current batches. I call upon Kalaiyarasan to come on stage first.
அனைவருக்கும் வணக்கம். பதினைந்து நாட்கள் pandey எனும் நூலகத்தில் நான் அரசியலை பற்றி கற்றதும் பெற்றதும் என் அரசியல் பயணத்தில் ஒரு மைல்கல் என்ற மகிழ்ச்சியுடன் எனது ஆசான் திரு rangaraj pandey அவர்களை வணங்கி, அதே pandey என்னும் நூலகத்தில் என்னுடன் பயின்ற சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களுடன் வருகை தந்திருக்கும் குடும்பத்தினருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, இன்று எங்களுக்கெல்லாம் Pure Politics வகுப்பில் சிறப்பான முறையில் பயின்றதற்கான சான்றிதழை வழங்க வருகை தந்திருக்கும் கட்சி வேறுபாடின்றி அனைத்து மக்களாலும் அக்கா என்று அன்போடு அழைக்கப்படும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களது கரங்களால் சான்றிதழை பெறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அக்கா அவர்கள் நம் நீண்ட காலம் பயணிக்கப் போகும் தமிழக அரசியலில் ஒரு சிறந்த உதாரணம். Yes, she is and living example of Tamil Nadu. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, மீனை தண்ணீரில் போட்டுட்டு நீந்தக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அது எப்படின்னா, அக்காவை வந்து தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரியின் ஆளுநராக போட்டுட்டு அரசியல் பேசாத மாதிரியே வச்சுருப்பாங்க. அப்போ பாண்டிச்சேரியில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதில் அக்கா சொல்கிறாங்க, யார் தம்பி சொன்ன ஆளுநர்னா அரசியல் பேசக்கூடாதுன்னு. அரசியல் பேசாமல் அக்கா இருந்ததே இல்லை ஆளுநராக இருக்கும் பொழுதும். அவர்களுக்கும் எனது மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Pure Politics வகுப்பு பதினைந்து நாட்கள் பதினைந்து தலைப்புகள், வகுப்பாசிரியர் திரு rangaraj pandey அப்படின்னு சேனலில் விளம்பரத்தை பார்த்துட்டேன். எனக்கு மனசு ஃபுல்லாக இதுவே ஓடிக்கிட்டு இருக்குது. கூடவே ஒரு சந்தேகம், சாரு ரொம்ப பிஸியாக இருப்பார், பதினஞ்சு நாளும் rangaraj pandey சார் தான் வந்து கிளாஸ் எடுப்பாரா, இல்லை சீஃப் கெஸ்ட் மாதிரி ஒரே நாள் வந்து தலையை காமிச்சிட்டு போயிடுவாரா அப்படிங்கிறது. காயத்ரி மேமுக்கு ஒரு பத்து கால் பண்ணியிருப்பேன். அவங்க கடைசியாக கொடுத்த நம்பிக்கை, தம்பி அப்பா சத்தியமாக பத்து பதினஞ்சு நாளும் சார் தான் வருவார். அதுக்கடுத்தது முழு மகிழ்ச்சியோடு நான் வந்து கிளாஸில் வந்து சேர்ந்துட்டேன், ஜாயின் பண்ணிட்டேன். What I learn from Pandey sir. பதினஞ்சு நாட்கள் வகுப்பு இரவு ஏழு மணிக்கு துவங்கிடும். ஷார்ப்பாக சாரு ஆறு ஐம்பத்தொம்போது கூட சாரை பார்க்க முடியாது, ஏழு மணிக்கு உள்ளே இருப்பார். உள்ளே வந்துடுவாங்க. நான் முதல்ல வந்து அவர்கிட்ட கற்றுக்கொண்டது time management and time punctuality. பிறகு வகுப்பு முடிகிற டைமு சார் கையிலே இல்லை. ஏன்னா அப்போ சார் வந்து rangaraj pandey கிடையாது, நாம்பளாம் தான் rangaraj pandey. நாம் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிவிட்டு அப்புறம் தான் சாரையே சாப்பிட விடுவோம். பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் அரசியல் முதல் அமெரிக்கா பிரசிடென்ட் அரசியல் வரை நாங்கள் கேட்குற அனைத்து கேள்விக்கும் பொறுமையாகவும் புரியும்படியாகவும் பதில் அளிப்பார்கள் சார். அதில் எங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் விடையாக அமைத்தது.
பிறகு தினமும் ஒரு தலைப்பு, அனைத்து தலைப்புகளும் தற்கால அரசியலை நாம் எப்படி கையாள்வது என்ற பார்வையிலேயே சிலபஸ் அமைந்திருந்தது. அவங்க வடிவமைச்ச சிலபஸே வந்து தற்கால அரசியல் எப்படி இருக்குன்றது தான். இந்த வகுப்பில் இருந்து என்னுடைய டேக்அவே என்பது, உங்களுக்கான அரசியலில் தேர்தல் இருந்து ஆரம்பமாகவில்லை, நீங்கள் மக்களுக்கான தளத்தில் இயங்குவது மூலமாக ஆரம்பமாகிறதுன்னு சார் சொல்கிறாரு. Take away two, learn the political system first. Understand how the political system works. Watch quietly, then execute. Because when you know the system, you know exactly where, where to break it. Third takeaway, in politics, your image is your entry ticket. நீங்கள் உங்கள் பெயரை கடின உழைப்பை கொண்டு உயர்த்த வேண்டும். Fourth takeaway, get into the inner circle, not the crowd. Real politics and plannings happens in closed room, not on the stage. நாலு ஒரு அறைக்குள்ளே தான் பிளானிங் நடக்கும், ஸ்டேஜில் எக்ஸிக்யூஷன் மட்டும்தான் நடக்கும். அதுக்குள்ளே போகணும்னு சொல்கிறாரு. ஃபிஃப்த்து, நெட்வொர்க் என்பது மிக முக்கியம். Friendship with powerful leaders. Powerful லீடர்ஸ்குள்ளே உங்களோட நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்திக்கிங்க, பழகிக்கிங்க. ஆனால் பெக் பண்ணாதீங்க, பெக்கர்ஸாக இருக்காதீங்க. உங்களோட தேவை அவனுக்கு தேவைப்படணும்னு சொல்லியிருக்காரு. சிக்ஸ்த்து டேக்அவே, எப்படி தலைவர்களிடம் பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். Seventh takeaway, how to control crowds. Eighth டேக்அவேன்னு பார்த்தீங்கன்னா stage speech. Stage speech stage ஸ்பீச்சில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, பேசும்பொழுது மிஸ்டேக் பண்ணிட்டா ஆன் ஸ்பாட்டில் எப்படி கரெக்ஷன் பண்ணணும், ஸ்டேஜில் பேசுவதற்கு முன்னால் எப்படி ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் ஒரு அனுபவம். ஸ்டேஜ் ஸ்பீச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு டாபிக் கொடுத்தாரு, எனக்கும் ஒரு டாபிக் கொடுத்தாரு. நான் வந்து உடனே நான் ஒரு இயக்கத்தில் இருக்கிறேன், சார் ஒரு டாபிக் கொடுப்பாரு, உடனே புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி இந்த டாபிக் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லலான்னு பார்த்தா, காங்கிரஸ் ஆட்சியில் காமராஜர், காங்கிரஸ் கட்சியில் காமராஜர் ஆட்சி வரப்போகுது, அது எப்படி வரும்னு சொல்லுன்ட்டார். சத்தியமாக அது வராது. அது எப்படி நான் சொல்கிறது அவர்கிட்ட? ஆ சார் ஒருத்த சார் ஒருத்தர் அப்படி தான் என்ஆர்ஐயை வந்து ஃபாரினில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு, முந்நூறு பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, நான் இத்தனை கம்பெனி வச்சுருக்கிறேன்றாரு. என்ஆர்ஐயோட தமிழகத்துக்கு ஒரு பயனும் இல்லை, இந்தியாவுக்கு ஒரு பயனும் இல்லை அப்படின்ற டாப்பிக்கில் உங்கள் கற்பனையான பேச்சை பேசுங்கன்ட்டார். அவரே எப்படி சொல்ல முடியும்? அவர் பாவம் வெயிட்டு குழந்தை குட்டியெல்லாம் விட்டு போய் அங்கே கம்பெனி வச்சுன்னு இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இது ஒரு சிறந்த அனுபவம். அப்போ நம்ம இன்னும் அதுதான் சார், ஏன் சார் இவ்வளோ கஷ்டமாக கேட்குறீங்க அப்படின்னும் பொழுது, அப்போது நீ என்கிட்ட படிக்கிறேன்னா கஷ்டமானதான் இப்போ இருக்கும் அப்படின்ட்டாரு. ஒம்போதாவது டேக்அவே, சோஷியல் மீடியாவை நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி எயித்து டேக்அவே, நீங்கள் அரசியல்வாதியாக விரும்பினால் உங்களுக்கு என்று ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்க வேண்டும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்க வேண்டும். Ninth takeaway, how to handle enemies with smile, no sudden provocation, so no sudden reaction, அப்படி இருக்கக்கூடாதுங்கிறாரு. பத்தாவது takeaway, how to use religion, caste and money for your growth. Eleventh takeaway, மக்களுக்கும் அதிகாரத்திற்குமான பாலத்தை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்வது. மக்கள் இருக்காங்க, அதிகாரம் இருக்காங்க, நடுவில் ஜஸ்ட் ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறது கூட அவங்களுக்காக தெரியாது. அதை நாம் எப்படி பயன்படுத்தி அதை நாம் எப்படி நமக்கு க்ரோத்துக்கும் அவங்களுக்கு பயனுள்ள வகையிலையும் கொண்டு போகணுங்கிறாரு. Twelfth takeaway, talk less, work more, action more. பதிமூணாவது டேக்அவே, நம் நம்முடன் நமக்காக பயணிப்பவர்களை நாம் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம குரோத்துக்காக அவன் உழைக்கிறான், அவங்கள எப்படி பார்த்துக்கணும், அவங்க தேவையை எப்படி பூர்த்தி பண்ணணும். பதினாலாவது takeaway, your circle should be useful, your circle must be your silent army. அவன் உனக்காக உயிரை கொடுத்தே உழைப்பான், அவன் தான் உன்னோட ஆர்மி அப்படிங்கிறாரு. ஃபைனலி, உங்கள் நீண்டகால இலக்கை உருவாக்குங்கள், இலக்கை அடையும் வரை கடுமையாக உழையுங்கள், அரசியல் உழைப்பவர்களை என்றும் உயர்த்தி கொண்டே இருக்கும் என்று கூறி இந்த வகுப்பை Pandey சார் வழிகாட்டுதலுடன் ஒருங்கிணைத்து எங்களுக்கு உதவிய காயத்ரி மேடம்க்கும் மிக்க நன்றி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, Kalaiyarasan. It was a very, very detailed, uh, feedback for all of us. Now I call upon, uh, Mister Jawahar to give his feedback.
அனைவருக்கும் காலை வணக்கம். இரண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவராக இருந்த மாண்புமிகு ஜெயலலிதா அம்மாவிற்கு பிறகு பெண் உயரிய பதவிக்கு, மிக உயரிய பதவிக்கு வந்த தமிழ்நாட்டின் பெண் என்ற தமிழிசை அக்காவுக்கு பால் அரசியலில் எப்படி மிகப்பெரிய பதவிக்கு போவது என்பதை பற்றி இரண்டு புத்தகங்கள் மிக அழகாக சொல்கிறது. ஒன்று, நிக்கலோ மார்க்கவேலி எழுதிய தி பிரின்ஸ் என்ற புத்தகமும், ராபர்ட் கிரீன் எழுதிய the forty eight of law power என்ற புத்தகமும் ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் எப்படி வந்து நம்ம வந்து அரசியல் அமைப்பில் மிக உரிய உயரிய பதவிகள் போகலான்னு சொல்லுது. ஆனால் அதில் எதிர்மறையான கருத்துக்கள் உள்ளது.
இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற கருத்துக்களை விட எதிர்மறையான கருத்துக்கள் அதிகம், அதில் கான்ட்ரவர்சி ரொம்ப அதிகம். ஆனால் நம்ம பயிற்சியில் அன்பான, நேர்மையான, உண்மையான பயிற்சி, உண்மையான அரசியல் எப்படி பதவிக்கு வருவது, பதவியை எப்படி தேடுவது, உண்மையாக எப்படி உழைப்பது, விசுவாசமாக எப்படி இருப்பது, எப்படி இருந்து பதவிகளை பெறுவது என்ற பயிற்சியை புத்தகம் எழுதாமல் எழுதிய புத்தகத்தை வைத்து pandey அவர்கள், மதிப்பிற்குரிய ஆசிரியர் அவர்கள் நடத்தினார். எழுத்துக்கள் அப்படி. எழுத்துக்கள் என்றவுடன் எனக்கு ஞாபகம் வருவது சுஜாதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரோஜா, மிக அருமையான திரைக்கதை, காதல் தீவிரவாதம் இரண்டையும் கலந்த திரைக்கதை. அதன் பிறகு அந்நியன், இந்தியன், ஒரு இந்தியனாக இருப்பதற்கு பெருமைப்படக்கூடிய திரைக்கதை வசனம் எழுதப்பட்டது. சிவாஜி, எந்திரன், இப்படி பல வெற்றி படங்களை வசனங்கள் வசனங்கள் திரைக்கதையிலேயே அமைத்தார் சுஜாதா. சுஜாதா எழுதிய மிகப்பெரிய திரைக்கதை வச திரைக்கதை வசனம் எழுதிய முதல்வன். அந்த முதல்வன் படத்தில் கடைசி காட்சி, ரகுவரன் எதிர்க்கட்சி தலைவர், அர்ஜுன் முதலமைச்சர். அந்த காட்சியில் முதல்வரின் பாதுகாவலர் எதிர்க்கட்சி தலைவரை சுட்டு விடுவார்கள். அப்படியே போயிட்டு கீழே விழுவார். அப்படியே கீழே விழுந்த உடனே கீழே விழுந்து நூறு நூற்றுக்கணக்கான குண்டுகள் அவர் மேல் பாய்ச்சப்படும். அப்படியே இறந்துடுவார் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் ஏஞ்சி ஒரு வார்த்தை பேசுவார், that was a good interview அப்படின்னு சொல்லுவார். அப்படியே அந்த கிளாப் அடிக்கும். அதான் சுஜாதா, அதான் சுஜாதா. அந்த இன்டர்வியூ அது எப்படி அந்த காட்சி, அந்த காட்சியில் அந்த முதல்வன் படத்தில் வர இன்டர்வியூ எப்படி இருக்கும்? ரொம்ப அழகா நேர்த்தியா அமைக்கப்பட்ட காட்சி. அந்த காட்சியை சுஜாதா எழுதுவதற்கு எத்தனை பக்கங்கள் எழுதி கிழித்திருப்பார். அந்த அந்த காட்சி தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு சினிமா துறையும் இன்று வரை பேசப்படும் காட்சியாக இருக்குது. அதே காட்சி நிஜ காட்சியாக நடத்தினால் எப்படி இருக்கும்? அதுதான் கேள்வி கேட்ட பதில். ஒரு சாமானிய மனிதன் ஒரு அரசியல்வாதியை சட்டையை பிடித்து கேள்வி கேட்க வேண்டும் என்று என்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் ஆசை அது நிறைவேறாது. அதை நம்மளுடைய ஆசையை, சாதாரண பாமர மனிதன் ஆசையை சட்டையை பிடித்து நேருக்கு நேர் அவர்களின் முகத்தை பார்த்து கேள்விகளை கேட்பார். அந்த கேள்வி அந்த கேள்விக்கு என்ன பதில் என்ற நிகழ்ச்சி பேர். ஆனால் கேள்விக்கு எந்த கேள்விக்கும் பதிலே இல்லை. இது பதிலே இல்லை. அந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து அதுக்கு இந்த அந்த நிகழ்ச்சி நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து எந்த பதிலும் சொல்லாமல் போயிருக்காங்க. எப்படி வந்து போனாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். இவர் இவர் இப்போ சுஜாதா இருந்திருந்தாருன்னா என்ன சொல்லியிருப்பார்? இது வந்து பெஸ்ட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருப்பார். நான் வந்து ரெண்டு நான் வந்து நிகழ்ச்சி அந்த நிக தலைவருடைய மிகப்பெரிய, நானும் ஒரு பாம்ப சாதாரண மனிதர், நானும் வந்து அதனால் என்னோடய தலைவருடைய இவருடைய ரசிகராகவே நான் மாறிட்டேன். நான் ரெண்டு நாள் முன்னாடி ரெண்டு நாள் அப்போ வந்தேன். இந்த பயிற்சிக்கு வந்தபோது கேள்வியை கேட்டு, இவரே பயங்கரமான ஆள், இவரை கேள்வி கேட்டுன்னு வச்சுங்களேன், நம்ம நமக்கு நமக்கு பயங்கர திறமை இருக்குது நம்புவோம் அப்படின்னு நினச்சேன். அப்படின்னு நினச்சிட்டு ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு கேள்வியில் அவரை லாக் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், நம்ம பெரிய ஆள்றா, நம்ம நம்ம பெரிய ஆள்றா, நமக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ட் வருடா அப்படின்னு நினச்சி வந்தேன். வந்து ரெண்டு நாள் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் அடி உட்காந்து இந்த கேள்வி அந்த கேள்வி கேட்டு பார்த்தேன். இந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பவுலர் வந்து பேட்ஸ்மேனுக்கு நேராக போட்டுன்னு வச்சுங்களேன், இந்த சென்டர் பேட்டில் விளாட்னா சென்டர் பேட்டில் பால் பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், பேட்ஸ்மேனுக்கு பவுலருக்கு பிடிக்கவே பிடிக்காது, நாடா அது அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஏன்னா நான் இப்போ ரெண்டு பால் ரெண்டு முறை போட்டு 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 பார்த்தேன், கை தான் வலிச்சது, கம்முன்னு ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நண்பர்களும் தம்பிகளும் நிறைய கேள்வி கேட்டாங்க. பேட்ஸ்மேன் கருப்பு கருப்பு துண்டு கட்டிக்கிட்டு கருப்பு துணியை கண்ணில் கட்டிக்கிட்டு விளையாடுவாங்கல்ல, அது மாதிரி விளையாடினார். இப்படி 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 அந்த கேள்வியெல்லாம், இந்த கேள்வி இந்த கேள்வி இந்த கேள்வி, ஆஹா நம்ம நல்லா ரசிச்சிருந்தோம். ஆகோ தலைவன் தெரியும் நமக்கு, நம்ம தான் எத்தனை முறை பார்த்தோம், எத்தனை முறை எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோமே, நமக்கு தான் தெரியுமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி, இதுக்கப்புறம் இது வந்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து என்ன கற்றுக்க வேண்டியதுன்னா, ஒன்று எங்கே நோ சொல்லணும், எங்கே எஸ் சொல்லணும். டேக்அவே என்னன்னு கேட்டாங்களா, அதான் தான் டேக்அவே. எங்கே நோ சொல்லணும், எங்கே எஸ் சொல்லணும், எங்கே அக்செப்ட் பண்ணணும், எங்கே துணை கேள்வி கேட்கணும், இதெல்லாம் தான் என்னுடைய டேக்அவே. இந்த இந்த விஷயங்களை அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல்வாதிகள் வரலாம், மிகப்பெரிய நல்ல முதலமைச்சர்கள் வரலாம், இந்த தமிழ் இந்தியாவில் நல்ல பிரதமர் வரலாம், ஏன் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளுநர் கூட வரலாம். ஆனால் இவரை போல் இன்னொரு ஜேர்னலிஸ்ட் இந்தியாவில் பிறப்பது கஷ்டம். இவர் ஒரு வரலாறு. குறி வைப்பதில்லை, குறி வைத்தால் தவறுவதில்லை, குறி நிச்சயம் வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.